இந்தியாவிற்கான பட்ஜெட்டா இல்ல ஆந்திரா பீகாருக்குரிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு, என்ன நினைக்கிறீங்க?
பிஜேபிக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட், அந்த மெஜாரிட்டியை கொடுக்குறவங்க பிஜேபியோட ஒன்றிணைஞ்சு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உள்ள இதுகளை செய்யத்தான் செய்வாங்க. இந்த பட்ஜெட்டுங்கிறது வந்து இந்திய அளவில் நல்ல பட்ஜெட்டு தான். பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ரொம்ப நல்ல பட்ஜெட்டு.
ஆந்திரா
அவங்க கவர்மெண்ட் இந்த ரெண்டு ஸ்டேட்ல உள்ள எம்பிக்கள் ஆதரவில் இருக்குது.
ராகுல் காந்தி சொல்ற ஒரே விஷயம், நாற்காலியை தக்க வைக்க தான் பிஜேபி வந்து இனிமே செயல்படும். இப்ப நாற்காலியை தக்க வைக்க தான் இந்த பட்ஜெட்டா
கவர்மெண்ட்டுக்கு தக்கன அடாப்ட் பண்ணி போவாருன்னு சொன்னேன். அதான் அடாப்ட் பண்ணிட்டு போறாரு. பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து போறாரு. இந்த கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். ரெண்டு ஸ்டேட் லீடர்ஸையும் மதிப்பு கொடுத்தான் தீரணும். இன்னும் 29லயும் பீகார்ல ஸ்வீப் பண்ணணும், ஆந்திராவில் ஸ்வீப் பண்ணணும்னா இதுதான் வழி.
சொன்னாங்க.
மூன்றாவது முறை பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி வரல, நாலாவது முறை பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி வரக்கூடிய அளவுக்கு மோடியோட அரசியல் நடவடிக்கைகள், நகர்வுகள் எல்லாம் தெளிவா இருக்கும்.
இந்தியா கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்ல.
கண்டிப்பா இந்தியா கூட்டணிக்குள்ள மோடி எதிர்ப்புங்கிற ஒரே புள்ளி தான் இருக்கே தவிர நேர்மறையா இல்லை.
ஓகே,
இந்தியா அலையன்ஸ் ஒரு தலைவர் இல்லை, மோடி எதிர்ப்புன்னு ஒரு அமைப்பு தானே தவிர அதுக்குன்னு ஒரு தலைவர் கிடையாது.
இந்தியா கூட்டணியில சேர்ந்தவங்க எல்லாம் முடிவு பண்ணி தான் எதிர்கட்சி தலைவரா ராகுல் வந்திருக்காரு.
மம்தா பானர்ஜி பிரைம் மினிஸ்டர் ஒத்துக்குவாங்களா ராகுல் காந்தியை? வரவு செலவு கணக்கு இப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு பேப்பர் தான். அது எப்படி செயல்படுத்த போறாங்கிறதான் மெயின்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் ராதிகா.
சார், நிர்மலா சீதாராமன் மேம் வந்து 7வது முறையா பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டாங்க. நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது இந்த பட்ஜெட்ல. ஆனா இது வந்து இந்தியாவிற்கான பட்ஜெட்டா இல்ல, ஆந்திரா பீகாருக்குரிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. எப்ப இந்தியாவோட பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு, என்ன நினைக்கிறீங்க?
இந்தியாவுக்கான பட்ஜெட்டு தான் அது.
ம்
இங்கே இண்டஸ்ட்ரீஸு, சேம்பர் ஆஃப் காமர்ஸு எல்லாருமே இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறாங்க.
ஓகே. ம்
அரசியலுக்கு அப்பாற்பட்ட தொழில் கூட்டமைப்பினர், வர்த்தக சங்கத்தினர் எல்லாமே வந்து பட்ஜெட்டுக்கு வந்து வரவேற்பை கொடுத்துருக்காங்க. அதில் இது டிடிஎஸ் மேட்டரில் மிடில் கிளாஸு வரவேற்கிறாங்க.
ம்
இது சிறு குறு தொழில் சம்பந்தமாக வந்து அரசுக்கு நல்லது செய்திருக்குன்னு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்றிருக்கிறாரு.
ம்
தமிழ்நாட்டுக்கு விரோதம்னு சொல்கிறாரு, அவர் பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கார். இந்த பாயிண்ட்டை edappadi palanisami வரவேற்றிருக்கிறாரு.
ம் Okay sir.
So இந்த பட்ஜெட்டுங்கிறது வந்து இந்திய அளவில் நல்ல பட்ஜெட்டு தான். குறிப்பாக பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ரொம்ப நல்ல பட்ஜெட்டு.
ஆந்திரா.
இயல்பு தானே இது. நீங்கள் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் என்ன தொழிற்சாலையை கொண்டு வந்துட்டாங்களா? கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் திமுக அண்ணா திமுகவுக்கு பெரிய செல்வாக்குனால ரப்பர் தொழிற்சாலை வரும்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
என்னைக்கு வருது? ஸோ அதே மாதிரில யூபிஏ கவர்மெண்ட்டில் தமிழ்நாடு கலைஞர் சப்போர்ட்டில் இருந்தது. சேசமுத்த திட்டம் அலாட் பண்ணி கொடுக்கல, நடைமுறைப்படுத்தப்படலை, அவ்வளவுதானே தவிர நடைமுறைப்படுத்திருந்தா தென் மாவட்டம்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். சில சிக்கல்களை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தப்படலை. நான் அந்த சேது சமுத்த திட்டத்துக்கு ஆதரவானவன் தான்.
Okay sir.
So அதே மாதிரி தான் இன்னைக்கு இந்த அரசுக்கு வந்து பிஜேபிக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, என்டிஏக்கு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டு. அந்த மெஜாரிட்டியை கொடுக்குறவங்க பிஜேபியோட ஒன்றிணைஞ்சு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உள்ள இதுகளை செய்யத்தான் செய்வாங்க. அடுத்த வருஷம் தமிழ்நாட்டுக்கு பீகார் ஆந்திரா பண்ண மாதிரி அடுத்த வருஷம் தமிழ்நாடு எலெக்ஷன் 26க்கு முன்னாடி வரக்கூடிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கும் செய்யலாம். இது வந்து அரசியலில் தானே இருக்கிறாங்க, அரசியல்வாதி தானே பட்ஜெட் போடுறாங்க.
சார், ஆக்சுவலா வந்து அடுத்த பட்ஜெட் தமிழ்நாடுக்கு செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த ஒரு வருஷ இடை கேப்ல நமக்கு நிறைய நிதி பிரச்சனை உண்டாயிருக்கு இல்லையா? நமக்கு தேவைப்படும் இல்லையா? இப்போ ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆந்திரா மாநிலம் தலைநகர் இல்லாம இருக்கு. ஆமா, தலைநகரம் இல்லாம இருக்கு. இப்பதான் தலைநகர் இல்லாம இருக்கா? இவ்வளவு நாளா தலைநகர் இல்லாம தானே இயங்குது ஹைதராபாத்தை வச்சு.
அதனால பொலிட்டிஷியன் தான் பட்ஜெட் போடுறாங்கன்னு நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
ம்.
அவங்க கவர்மெண்ட் இந்த ரெண்டு ஸ்டேட்டில் உள்ள எம்பிக்கள் ஆதரவில் இருக்குது. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். கலைஞர் ஆதரவில் இருக்கும்போது வந்து கலைஞர் சோனியா காந்தி அம்மையார்ட்ட சொல்லி இது பண்ணும்போது மற்ற யூபிஏ இல்லாத ஸ்டேட்டில் உள்ளவங்க இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இது நம்ம ஸ்டேட்டுனா நமக்கு அது தெரியுது. இதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்லையும் கோச்சிருப்பாங்க, பஞ்சாபில் கோச்சிருப்பாங்க.
ஆமா, எல்லா மாநிலங்களும் இப்ப அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஒவ்வொரு மாநிலங்களா. சோ அப்ப அதை புறக்கணிக்கிறத சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
சரி,
அரசியல் போக்கா போகுது.
புறக்கணிக்கிறது வந்து அவங்க அரசியல் பண்ணுறாங்க.
Okay sir.
அப்போ நீங்கள் யாரோ கேட்டாங்களே, நீங்கள் என்ன ரங்கராஜ் பாண்டே தம்பி கூட என்ன டிமாண்டு தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னு.
ம். இல்ல சார், வெள்ள நிதி அறிக்கை 37,000 கோடி தேவை அப்படின்னு முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருந்தாரு. ஆனா வந்து பீகாருக்கு 11,500 ஒதுக்கி இருக்கோம், தமிழ்நாட்டுல ஒதுக்கல அப்படிங்கிறாரு அவரு.
நிதி மத்திய அரசு கமிட்டி சில இதுகளை பார்த்து ஒதுக்கியிருப்பாங்க.
ம். Okay sir.
So அதுதான் இவர் நிதி ஆயோக்ங்கிறாரு. எம்பிக்கள் போராடுறாங்க, பிஜேபி வர்சஸ் டிஎம்கே வருது, பிஜேபி மாற்றாம் தாய் மனப்பான்மையோட தமிழ்நாட்டை பார்க்குறாங்க, எம்பிக்கள் வரலங்கிறதுல பண்ணுறாங்க.
ஆமா.
வரட்டு, நீங்கள் அஞ்சு பட்ஜெட்டு அவங்க ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. மொதல் பட்ஜெட்லேயே எல்லாம் முடிவு பண்ணிடுறீங்களே.
Okay sir. அப்ப இந்த 5 பட்ஜெட்ல ஏதாவது ஒரு பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு உட்பட 15 மாநிலங்களோட பேரை அவங்க சொல்லல. நீங்க வந்து சொல்லிட்டீங்க பொலிட்டீஷியன்ஸ் தான் பட்ஜெட்டை ரெடி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இது annamalai கூட அதில் தமிழ்நாடு சம்பந்தமாக சில நகரங்கள் இருக்குன்னு நல்ல டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்கிறாரு. annamalai அதுக்கு தெளிவான ரிப்ளை கொடுக்க தயாராகிட்டு இருக்காரு, ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறார்.
Okay sir. அண்ணாமலையோட ரிப்ளை ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கிற ஒரு சில பேர் எதிர்மறையான கருத்துக்களை சொல்றாங்களே சார். டிடிவி தினகரனா இருக்கட்டும், இல்ல ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும்.
கண்டிப்பாக அதே ராமதாஸ் மிக்சடாக தான் சொல்கிறாரு, டிடிவி தினகரன் மிக்சடாக தான் சொல்கிறாரு.
ம்.
இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் வேற அந்த பிசி கமிஷனில் போய் நின்று கடுமையான அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற கடுமையாக சொல்கிறாரு. அவர் கோரிக்கையை கேட்குற சரிதான்.
ஆமா. ம்.
தமிழக முதல்வர் மத்தியில் என்னோட கோரிக்கை நான் வச்சிடுறேன். edappadi palanisami ஐயா செய்ய மறந்தது, நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது அதை வச்சு நீங்கள் எப்போ பண்ணாலும் உங்கள் நீதிமன்றங்கள் அதில் ஒத்துக்கிடக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்னைக்கு பண்ணுறீங்களோ எப்போ பண்ணுறீங்களோ பண்ணும்போது எம்பிசியில் மட்டும் இல்லை பிசிலையும் முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா இந்த 4 ஜாதிக்கும் edappadi palanisami வஞ்சித்த அந்த 4 ஜாதிகளுக்கும் நீங்கள் நியாயம் பண்ணணுங்கிறத தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட நான் சமநீதி சார்பாக ஏன் ஜாதி இல்லை, ஏன் ஜாதி இல்லை, இதுதான் raveendran duraisamy எக்ஸ்ட்ராடினரி, பலருக்கு அது புரியாது.
ஓகே.
என் ஜாதி இல்லாத அந்த 4 ஜாதிக்கும் நியாயம் வழங்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இப்போ அன்புமணிக்கு கோரிக்கையை நான் வரவேற்கிறேன்.
ஓகே.
தமிழக அரசு தன்னோட நிலைப்பாட்டை சொல்கிறாங்க.
ம்.
அவங்க நிலைப்பாடின்படி என்னைக்கு அவங்க இதை செட்ரேட் பண்ணுறாங்களோ அப்போ இந்த பிசியும் கரெக்டாக பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைக்கிற இது கூடாது. எம்பிசியில் மட்டும் அவங்க டிங்கரிங் பண்ணிக்கிட்டு பிசியை கண்டுக்காமல் edappadi palanisami ஏன் விட்டாருங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதற்கும் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு பிசிக்குள்ளேயும் இந்த 4 ஜாதிகளுக்கும் வேணுங்கிறத பிற்படுத்தப்பட்ட ஒரு பேரவை நடத்தணுங்கிறதும் அதற்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்து யாதவர், வட தமிழகத்தில் உள்ள செங்குந்தர், முத்தரையர், விஸ்வகர்மா, கஞ்சமரெட்டி, கவரா நாயுடு, உடையார், அகமுடையார், கள்ளர், இப்படி பல பிசி சமங்களை ஆர்கனைஸ் பண்ணி முஸ்லீம் சகோதரர்கள் உட்பட செயல்பட்டவங்கிற அடிப்படையில் தமிழக முதல்வர்களுக்கு இந்த 4 பிசி காஸ்ட்டுக்கும் நியாயம் வழங்கணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
கோரிக்கையா முன் வச்சிருக்கீங்க.
ஒன்று முன் வைக்கிறேன்.
Okay sir. இந்த கோரிக்கையை வந்து அன்புமணி முன் வச்சிருக்காரு.
அன்புமணி ஜாதிவாரி கணக்கெடுத்து 10.5க்கு அவங்க தெளிவாக இருக்கிறாங்க.
ஓகே.
தப்பு இல்லை, அது அவங்க உரிமை.
ஆமா.
நான் இதில் பிசிக்குள்ள இந்த 4 காஸ்ட்டுக்கும் அது எம்பிசியில் நீங்கள் செட்ரேட் பண்ணி எம்பிசியோட ஒதுக்கீடை சீர்படுத்தும் போது அந்த உங்கள்கிட்ட உள்ள டேட்டாஸு, குவாலிஃபைடு டேட்டாஸு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் வச்சு பண்ணும்போது பிசிக்குள்ளே இதை பண்ணி கொடுத்துருங்க.
ம்.
edappadi palanisami மாதிரி இந்த 4 காஸ்ட்டுக்கும் அநீதி இழைச்சிடாதீங்கிறதான் என்னோட கோரிக்கை.
நிச்சயமா சார். இந்த கோரிக்கைகள்லாம் கண்டிப்பா தமிழக முதலமைச்சர் பரிசீலனைக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட
கண்டிப்பாக பரிசீலிப்பார். எப்போ அவர் அது சட்டப்படி அது நிற்குமோ அப்போ இந்த பிசிக்கும் கரெக்ட் பண்ணி கொடுக்கணுங்கிறதான் என்னோட கோரிக்கை.
அப்போ அடுத்த சட்டப்பேரவையில இதை பத்தி பேச நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இப்பயே முன் எடுத்தாங்க. ஆனா இந்த கள்ளக்குறிச்சி மரணங்கள்லாம் நடக்கும் போது இதை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. மேபி அடுத்த சட்டப்பேரவையில என்ன ஆகும் அப்படிங்கிறது அந்த கூட்டத்தொடர் அப்பதான் தெரியும்.
இல்லை, அந்த 5 பாமக எம்எல்ஏக்கு இருப்பாங்க, அவங்க கேட்பாங்க. இந்த சமங்கள் சார்பாக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மந்திரி மெய்யநாதன் இருக்கிறாரு, தென் யாதவ சமுதாயத்தில் பெரிய கற்பன் இருக்கிறாரு, கண்ணப்பன் இருக்கிறாரு, அடுத்தபடியாக செங்குந்தரில் ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, எம்எல்ஏக்கள் இருக்கார்.
ம். Okay sir.
பட் இவங்கெல்லாம் கட்சி கட்டுப்பாடுங்கிற லெவலில் இவங்க கட்சியோடு இருக்கனால இவங்க யாரும் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல.
Okay sir.
விஸ்வகர்மாக்களில் முன்னாடி ராஜேந்திர பாலாஜி இருந்தார், இப்போ இல்லை. பட் நீங்கள் எம்பிசியில் செட்ரேட் பண்ணுங்க 20ல்.
ம்.
அதே மாதிரி பிசியில் உள்ள அந்த எம்பி முஸ்லீம் போக தவிர மற்றதையும் செட்ரேட் பண்ணி கொடுங்க.
Okay sir.
அதுதான் நான் கேட்குறேன். இவங்க செட்ரேட் பண்ணி கொடுக்கறது அவங்க கோரிக்கை, இதுலேயும் நீங்கள் செட்ரேட் பண்ணிக்கங்க. edappadi palanisami மாதிரி இதை பார்க்காம கண்டுக்காம இருக்காதீங்கிறது தான் என்னோட கோரிக்கை.
ஒரு தலைபட்சமா செயல்பட வேண்டாம்.
ஒருதலைபட்சமாக செயல்படாதீங்க. எடப்பாடி ஐயா கிட்டே நான் அதை செய்யும்போது நீங்கள் பிசிலையும் பண்ணி கொடுங்க ஐயான்னு நான் கேட்டிருந்தேன். அவர் பிசியை பற்றியே கவலைப்படலை, எம்பிசிக்குள்ளே மட்டும் அதை செட்ரேட் பண்ணார்.
ம். ஓகே.
அரசியல் ரீதியாட்டம் அதுக்கு அவர் கெயின் கிடைச்சிது.
ம்.
இப்போ நம்ம கோரிக்கையாக பிசிலையும் அதை செட்ரேட் பண்ணணுங்கிற கோரிக்கை வைக்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், எம்பிசியில் அவர் அதை செட்ரேட் பண்ணுறதுல நாம் வரவேற்கிறோம். பிசியில் உள்ள குழப்பங்கள் எப்படி இருந்தாலும், பிசியில் யார் எக்கேடு கெட்டாலும் ஒன்றும் இல்லைங்கிற edappadi palanisami எண்ண ஓட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இருக்கக்கூடாதுங்கிற கோரிக்கையை சமூக நீதியின் பால் அக்கறை கொண்டு, உண்மையான சதவீதங்களை அக்கறை கொண்டு, என் ஜாதி பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு எக்ஸ்ட்ராடினரியாக நான் அதை முன் வைக்கிறேன்.
சார், இந்த ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் ராகுல் காந்தியோட பேச்சை நீங்க உன்னிப்பா கவனிச்சுட்டு தான் இருப்பீங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்குமே அவர் இப்ப இல்ல, வாக்கெண்ணிக்கை முடிஞ்சு பதவியேற்பு முடிஞ்சு எப்போ பேசினாலும் ராகுல் காந்தி சொல்ற ஒரே விஷயம், நாற்காலியை தக்க வைக்க தான் பிஜேபி வந்து இனிமே செயல்படும் அப்படிங்கிறாரு.
வாங்க வாங்க கேளுங்க,
இந்த 5 வருஷமும் அப்படிதான் இருக்குன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. இப்ப நாற்காலியை தக்க வைக்க தான் இந்த பட்ஜெட்டா?
குறிச்சி வச்சுக்கிடுங்க. ராகுல் காந்தி ஐயா அவர்களுக்கும் சேர்த்தே சொல்கிறேன், மூன்றாவது முறை பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி வரல, நாலாவது முறை பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி வரக்கூடிய அளவுக்கு மோடியோட அரசியல் நடவடிக்கைகள், நகர்வுகள் எல்லாம் தெளிவாக இருக்கும்.
ம். ஆமா.
அந்த நகர்வுல ஒன்று தான் காங்கிரஸை பேரசைட்டுன்னு சொல்லிட்டாரு. மு க ஸ்டாலின் சொல்றாரு, முஸ்லீம் ஓட்டுல பேரசைட் மாதிரி உங்களை அப்படி அரிச்சு எடுத்துருவாங்க, அவங்க உங்க வாக்குகளை வந்து அவங்க உறிஞ்சி எடுத்துருவாங்க, கேர்ஃபுல்லா இருங்க.
ஓகே.
அகிலேஷ் யாதவுக்கு சொல்றாரு, பேரசைட் ஒட்டுண்ணி கேர்ஃபுல்லா இருங்க. தேஜஸ்வி யாதவுக்கு சொல்றாரு, ஒட்டுண்ணி கேர்ஃபுல்லா இருங்க, மம்தா பானர்ஜி மாதிரி இருங்கன்னு சரத்பவாருக்கு சொல்றாரு. ஸோ அன்னைக்கு காங்கிரஸ் முக்த் பாரத் சொன்ன மோடி இன்னைக்கு தனி மெஜாரிட்டி வரும்போது சுச்சுவேஷனை யதார்த்தத்தை புரிஞ்சு அடுத்த கட்ட மூவை பண்ணிட்டாரு.
Okay sir.
நான் எவ்ரி இன்ச் ஐஎம் கிங்னு தனி மெஜாரிட்டியில் இருந்த அந்த இதில் ஒன்றும் மோடி இல்லை. நான் சொன்னேன் அடாப்ட் பண்ணிட்டு செயல்படுவாருன்னு சொன்னேன், கொலிஷன் கவர்மெண்ட்டுக்கு தக்கன அடாப்ட் பண்ணி போவாருன்னு சொன்னேன். சொன்னனா இல்லையா?
ஆமா சார்.
அதான் அடாப்ட் பண்ணிட்டு போறாரு. பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து போறாரு. அதே மாதிரி முஸ்லீம்களை வந்து உங்ககிட்ட இருந்து தட்டி தூக்கிட்டு போயிடுவாப்புல, கேர்ஃபுல்லாக இருங்கன்னு ஸ்டாலினுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் சரத்பவாருக்கும் அலர்ட் பண்றாரு. மம்தா பானர்ஜி மாதிரி தெள்ள தெளிவா போங்கங்கிறாரு.
அப்போ இந்தியா கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்ல.
கண்டிப்பா இந்தியா கூட்டணிக்குள்ள மோடி எதிர்ப்புங்கிற ஒரே புள்ளி தான் இருக்கே தவிர நேர்மறையா இல்லை.
Okay sir. ஓகே.
என்டிஏ கூட்டணி மோடி தலைவர்னு நேர்மறையா இருக்கு.
ஓகே.
தமிழ்நாட்டில் இதெல்லாம் யாருக்கும் புரியாது. அது புரிஞ்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள மோடி எதிர்ப்பு தான் உச்சகட்டத்தில் இருக்கும். என்டிஏ ஒரு தலைமையோட இருக்கு.
NDA கூட்டணி.
இந்தியா கூட்டணி, இந்தியா அலையன்ஸ், இந்தியானே சொல்லிடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
இவ்வளோ தானே வந்து உங்களுக்கு என்னமா சொல்லிட்டான்னு ஆயிரப்போகுது. இந்தியா அலையன்ஸு ஒரு தலைவர் இல்லை, மோடி எதிர்ப்புன்னு ஒரு அமைப்பு தானே தவிர அதுக்குன்னு ஒரு தலைவர் கிடையாது.
இல்ல சார், எல்லா இந்தியா கூட்டணியில சேர்ந்தவங்க எல்லாம் முடிவு பண்ணி தானே எதிர்கட்சி தலைவரா ராகுல் வந்திருக்காரு.
மம்தா பானர்ஜி பிரைம் மினிஸ்டர் ஒத்துக்குவாங்களா ராகுல் காந்தியை?
அது ஜெயிக்கல, ஒருவேளை ஜெயிச்சிருந்தா அந்த பேச்சுக்கள் வரும்போது ஆல்டர்னேட்டா வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அது எப்படி ஒத்துக்குவாங்க? கண்டிப்பாக இல்லை. அப்படி வந்தால் உங்களோட முஸ்லீம் ஓட்டை அப்படியே உறிஞ்சி எடுத்துட்டு போயிடுவாங்க, கேர்ஃபுல்லாக இருங்கன்னு மோடி சொல்கிறாரு. நீங்கள் அஜ்மல் கான்
ம்.
அவர் அசாமில் பார்த்தீங்களா, அவங்க நிலைமையை பார்த்தீங்களா?
ஓகே சார்.
காங்கிரஸ் ஜெயித்துட்டு Ajmal Khan All India United Democratic Front முஸ்லீம் ஓட்டெல்லாம் இழந்து போய் நிற்கிறாரு.
ஓகே.
அதே நிலைமை முஸ்லீம் ஓட்டை கையில் வச்சிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்துடக்கூடாதுன்னு மோடி அலர்ட் பண்ணியிருக்கிறாரு. அவங்க யோசிப்பாங்கல்ல.
தன்கிட்ட இருக்க வாக்குகளை தக்க வைக்கணும்ன்றது ஒவ்வொரு கட்சியில இருந்து யோசிக்கக்கூடிய விஷயம் தான்.
காங்கிரஸ் முக்த் பாரத் சொன்ன மோடி தான் முஸ்லீம் ஓட்டை நீங்கள் காப்பாற்றிக்கிடுங்க, பாரசைட் மாதிரி காங்கிரஸ் உறிஞ்சிக்கிடணும்னு அந்த தலைவர் அலர்ட் பண்ணியிருக்காங்க.
அப்ப முஸ்லிம்ஸ் ஓட்டு பிஜேபிக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
முஸ்லீம் ஓட்ஸு மாநில கட்சிகளுக்கு இருக்கிறத Congress All India United Democratic ஃப்ரண்டை அசாமில் காலி பண்ணி எடுத்தது மாதிரி கூட்டணி இருந்துக்கிட்டே அதை உறிஞ்சி எடுத்துருவாங்க, கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறார் மோடி.
அப்ப நாற்காலி பயம் ராகுல் காந்திக்கு தான், மோடிக்கு கிடையாது. கரெக்டா?
நாற்காலி பயம் ராகுல் காந்திக்குன்னு சொன்னால் நாற்காலியில் எப்படியாவது பிடிச்சிடணும்னு நினைக்கிறாரு. அப்படி அவர் பிடிச்சாருன்னா அது மாநில கட்சிகள் ஆபத்து, உங்கள் ஓட்டை தட்டி தூக்க பார்ப்பார், அதனால கேர்ஃபுல்லாக இருங்க, கடந்த காலத்தை புரிஞ்சுக்கிடுங்கன்னு மோடி சொல்கிறாரு.
ம்.
இது அண்ணா அறிவாலயத்தில் ஒரு பக்கம் சீட் ஷேரிங், இன்னொரு பக்கம் ரெய்டு, 63 சீட்டை மிரட்டி வாங்கினாங்க.
ம்.
முலாயம் சிங் யாதவ் மேலே வழக்கு. அதனால தான் முலாயம் சிங் யாதவ் 2019க்கு முன்னாடி மக்களவையில் சொல்கிறாரு, நீங்கள் மீண்டும் பிரைம் மினிஸ்டராக வரணும்னு மோடியை.
ஓகே.
ஏன்னா அந்த அனுபவிச்சது தான்.
ஓகே. ம்.
அது மாதிரி சரத்பவாருக்கு மகா சுப்ரியா சூலே மேலே காமன்வெல்த் கேம்ஸ் மேட்டரில் வழக்கு போட முயற்சி, எப்படி திமுக மேலே வழக்கு, ஆதரித்த கட்சிகள் மேலே வழக்கு போட்டு அவங்கள மிரட்டி அவங்கள பலகீனப்படுத்தி அவங்கள்ட்ட உள்ள முஸ்லீம் ஓட்டை தங்கள் வசம் திருப்ப பார்த்தது தான் காங்கிரஸ்.
ம்.
அதைத்தான் மோடி இன்னைக்கு முஸ்லீம் ஓட்டில் கவனமாக இருங்க, உங்கள் ஓட்டை காங்கிரஸ் சுருட்டிட்டு போயிடக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காரு. நான் ஒத்துக்கிறேன். அன்னைக்கு காங்கிரஸ் முக்த் பாரத் சொன்னவர் 100 சீட்டு காங்கிரஸ் எழும்பி வந்ததுனால இந்த வியூகத்தை எடுக்கிறாரு. அப்போ அவர் ப்ராக்டிக்கலாக வந்துட்டாருல்ல.
ஓகே. அவரும் இப்போ நிலைமையை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. அதுதான் நான் சொன்னேன், அடாப்டபிலிட்டி உள்ளவர் புரிஞ்சுக்கிடுவார். இந்த இது நல்லதாக போச்சு. மூணாவது முறையும் தனி மெஜாரிட்டி வந்திருந்தேன்னா நாலாவது முறை வந்து தோக்கவே செய்திருக்கலாம். இப்போ மூணாவது முறை தனி மெஜாரிட்டி வராததுனால நாயுடு அட்ஜஸ்ட் பண்ணணும், நிதிஷ் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
வரல.
புரிஞ்சு ப்ராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ் பண்ணி அது நாலாவது முறை தனி மெஜாரிட்டி வந்துடுவார் மோடி. நாலாவது முறை கண்டிப்பாக தனி மெஜாரிட்டி வந்துடுவார்.
சார், அதாவது வரப்போற தேர்தலை விட்டுட்டு இப்ப இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்ச விஷயங்கள் இந்த பட்ஜெட்ல இருந்தது? நம்ம நிறைய எதிர்மறையா பேசிட்டோம்.
பட்ஜெட்டுங்கிறது வழக்கமான ஒரு இதுதான், எல்லா இதுவும் பண்ணக்கூடிய தான்.
சரி சார்.
பட்ஜெட் நடைமுறை எப்படி வரும்னு தான் பார்க்கணும்.
ஓகே.
பட்ஜெட்டுங்கிறது வரவு செலவு கணக்கு இப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு பேப்பர் தான். அதை எப்படி செயல்படுத்த போகிறாங்கங்கிறதான் மெயின். அது செயல்படுத்த போகும்போது என்ன ரிசல்ட் வருங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அதில் காங்கிரஸ்காரங்க எங்கிட்ட இருந்து காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாப்புல.
ஆமா
அப்போ காங்கிரஸ்காரன் ஒரு நல்லது செய்தா சொன்னால் அதை எடுக்கக்கூடாதா? அது காப்பியா? அது என்ன அர்த்தம்? அப்போ அது நீங்கள் சொன்ன நல்லதை அவங்க செயல்படுத்த போகிறாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமா சார்.
அப்போ அதுதான் நல்ல விஷயம்.
இப்போ இந்த அம்மா உணவக திட்டத்தை எப்படி அதிமுக டைம்ல கொண்டு வந்தாலும் திமுக முதலமைச்சர் இப்ப ஆதரிக்கிறாரோ அந்த மாதிரி காங்கிரஸ் திட்டங்களை பிஜேபி ஆதரிக்கிறதுல என்ன தப்பு இருக்குங்கிறீங்களே?
தப்பு தப்பு அதுதான் கேட்குறேன். இப்போ ஸ்டாலின் இதை பண்ணுறாருன்னா இனிமேல் ஜெயலலிதா பேரை சொல்லி இங்கே ஓட்டும் இல்லை, ஓட்டு வராது.
ஓகே
10.5 வச்சு ஜெயலலிதாவோட சிதம்பரத்தில் அதிக ஓட்டு எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா சவுத்துல எல்லாம் எடப்பாடிக்கு ஓட்டு வரலன்னு சொன்னால் டைனமிக்ஸ் மாறி போச்சு. Beneficiary caste, non beneficiary caste of ADMK.
Okay
ஏடிஎம்கேயில் பலனுள்ள காஸ்ட்டு, பலனளிக்காத காஸ்ட்டு. ஜெயலலிதாவை சொல்லியெல்லாம் பிராமணர்களே ஓட்டு போடலையே.
ஓகே.
மதுரையில் சௌராஷ்டிரா போயிட்டாங்க, பிராமணர்களும் போனதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி தென் சென்னையில் பிராமணர்கள் தாமரை பின்னாடி போயிட்டாங்க.
எதிர்பார்த்த இடத்துல கிடைக்கல.
அப்போ ஜெயலலிதா வச்சு என்ன ஓட்டு இல்லையே. அப்போ என்னமோ ஜெயலலிதா பேரில் உள்ளாத வைக்கிறனால அது ரெட்டலைக்கு அந்த ஓட்டு பேரணும்னு ஸ்டாலின் இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? நானே கூட பேரறிஞர் அண்ணா பேரையும் அதில் சேர்த்து அதான் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி மக்களவைத் தேர்தல் எலெக்ஷன் முன்னாடி நினச்சேன்.
ஓகே
அல்லது ஸ்டாலினுக்கு அது நஷ்டம் வருமோன்னு கூட எனக்கு ஒரு எண்ண ஓட்டம் இருந்தது.
okay sir.
இப்போ ஜெயலலிதா வச்செல்லாம் ஒன்றும் எடப்பாடிக்கு ஓட்டு வராது. எடப்பாடி யாருக்கு லாபமானவர்? வன்னியருக்கு லாபமானவர், வெள்ளாள கவுண்டருக்கு லாபமானவர். எடப்பாடி முத்தரையருக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கல, எடப்பாடி செங்குந்தருக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கல, எடப்பாடி விஸ்வகர்மாவுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கல, எடப்பாடி வந்து யாதவர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கலன்னு அந்த மக்கள் உணர்றாங்க. அப்போ எடப்பாடினா யாருக்கு சாதகமானவர், யாருக்கு பாதகமானவர், அதை வச்சு தான் ஓட்டு போகுங்கிறது 24ல் ஸ்டாலின் நல்லா உணர்ந்துக்கிட்டாரு. அதே மாதிரி காங்கிரஸ் செய்யக்கூடிய நல்ல விஷயத்தை எடுத்தாலும் அந்த பேர் செய்தவங்களுக்கு தான் வரும், சொன்னவங்களுக்கு வராது, செய்தவங்களுக்கு தான் வரும். இப்போ ஸ்டாலின் நினச்சிருந்தா அம்மா உணவகத்தை அண்ணா உணவகம்னு மாற்றிட்டு போயிடலாம், அம்மா உணவகத்தை அண்ணா உணவகம்னு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை பேரில் மாற்றிட்டு போயிடலாம்.
ம் ஓகே.
என்ன ஆயிரப்போகுது? இப்போ ஜெயலலிதா பேரில் வச்ச ஃபிலிம் சிட்டியை எம்ஜிஆர் பேரில் கலைஞர் மாற்றினார்ல, நம்ம ஜெயலலிதா மாற்றிட்டு அந்த இடத்துல அண்ணாவை கொண்டு வந்துடலாமே, அப்போ அதில் என்ன ஆயிரப்போகுது?
ம்
ஆனால் அவர் செய்யலை, ஜெயலலிதா பேரே இருக்கட்டுன்னு தான் நான் நினைக்கிறாரு.
ஓகே.
அதே மாதிரி காங்கிரஸுக்கு நல்ல திட்டங்களை மோடி எடுத்து செய்தால் பேர் செய்யக்கூடிய மோடிக்கு தானே வரும். அப்போ
என்னென்ன சார் திட்டங்கள் அப்படி மோடி எடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸ் திட்டங்கள்.
அது ப. சிதம்பரம் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
இப்போ இந்த காங்கிரஸ் திட்டங்களை பிஜேபி கொண்டு வருது, ஆனாலும் பேரு பிஜேபிக்கு தான் வருது.
காங்கிரஸ் திட்டங்கள் இல்லை, காங்கிரஸ் தன் தேர்தல் அறிக்கையில் சொன்ன சில நல்ல விஷயங்களை மோடி எடுத்திருக்கிறாரு.
ஓகே.
ஸோ அதை எங்கிட்ட இருந்து காப்பி அடிக்கிறீங்கன்னு அவர் சொல்கிறாரு.
ம்
நீங்கள் தான் மக்கள் அந்த சொல்லி உங்களை ஆட்சியை கட்டல மக்களை ஏற்றலையே.
ஓகே.
மோடியை தானே என்டிஏங்கிற பேர்லையாவது மக்கள் ஆட்சியில் வச்சுருக்காங்க. அந்த நல்ல விஷயங்களை செய்து தனி மெஜாரிட்டி நாளைக்கு வருவார் மோடி, நாலாவது முறை தனி மெஜாரிட்டியில் வருவார்.
இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்விகள் எழுது. நீங்க ஆப்வியஸ்லி சொல்லியிருக்கீங்க, இன்னும் 5 பட்ஜெட் இருக்கு, நம்ம ஃபுல்லா பார்த்துட்டு தான் விவாதிக்க முடியும் அப்படிங்கிறது. முதல் பட்ஜெட்லயே எழுந்த பிரச்சனைகளுக்கு தமிழிசை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க சார், அதை நான் சொல்லிடுறேன், அதுல இருந்து நீங்க சொல்லுங்க. பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் 3 லட்சம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி 8 வழிச்சாலை, குறிப்பிட்ட நிறைய மத்திய அரசு திட்டங்களை தமிழக அரசு எதிர்க்குது. அதனால இந்த பட்ஜெட்ல தமிழக அரசுக்கு உரிய நிதி ஒதுக்கப்படல. இதற்கு தப்பு நம்ம மத்திய அரசு மேல சொல்ல முடியாது, மாநில அரசு மேலதான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க தமிழிசை.
அவங்க பிஜேபிக்காக பட்ஜெட்டை டிஃபெண்ட் பண்ணி பேசுகிறாங்க.
ஆமா பேசுறாங்க.
annamalai அடுத்தால ரொம்ப தெளிவாக டிஃபெண்ட் பண்ணி பேசுவார். அதை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இப்போ annamalaiயே ஆல்ரெடி வந்து நான் ஓய்வுல போறேன், லண்டனுக்கு படிக்க போறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது இப்போ சடனா அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாம மறுபடியும் அரசியல்ல ஃபோக்கஸ் பண்றாரோ?
annamalai உங்கள் பிஜேபிக்கு ஒரு லீடர்.
Okay sir.
பொன்னார் தமிழிசை எல்லாம் பிரசிடெண்ட்டு தான். அவர் லீடராக வந்திருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து வெள்ளாள கவுண்டர் கம்யூனிட்டியில் குளோரிஃபை பண்ணி, annamalaiயை குளோரிஃபை பண்ணி எடப்பாடிகிட்ட இருந்து மோடி வெள்ளாள கவுண்டர் ஓட்டே ஒரு கணிசமான பகுதியை கையில் எடுத்துட்டார். இன்னும் அதை இன்னும் முழுமையாக எடுக்க வேண்டியது இருக்குது. annamalaiக்கு இன்னும் பல ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. சில நுணுக்கமாக முத்தரையர்களை எப்படி பாஜக கொண்டு வரணும்னு ஒரு பெரிய ஆக்ஷன் பிளானே இருக்குது.
Okay sir.
நான் அதில் தயார் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஓகே.
இப்படி பல இதுகளெல்லாம் வந்து தமிழக பாஜக செயல்படுத்தி 5% வாக்கு டிஃபரன்ஸில் இருக்கக்கூடிய அதிமுக அணி என்டிஏக்கு இடையில எடப்பாடி மூணாவது தள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு annamalaiக்கு இருக்குது.
annamalaiக்கு இருக்கு. ஓகே. ஆ.
குறிப்பாக அது வந்து அந்த சிங்கத்தை அதன் குகையிலே சந்திக்கிறதுங்கிற மாதிரி கொங்கு வேளாளர் கவுண்டர்கள்ட்டே அதை சந்தித்து annamalai கோயம்புத்தூரில், நீலகிரிலையும் பொள்ளாச்சியில் சில செக்மெண்ட்லேயும் அது சாதிச்சு காட்டிட்டார்.
ஓகே சார்.
மற்ற செக்மெண்ட்டுக்குள்ளேயும் அதை annamalai சாதிச்சுட்டு இருக்கிறாரு. அதை இன்னும் பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கான வேலை annamalaiக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா annamalai லீடர், பொன்னார் தமிழிசை பிரசிடெண்ட்டு, இந்து முன்னணி தலைவர் ஐயா தாணுலிங்க நாடார் தன்னுடைய கடும் உழைப்பால் தள்ளாத வயலில் உருவாக்கின இந்து நாடார் ஓட்டுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான் பொன்னாரும் தமிழிசையும். annamalai லீடராக இருக்கார். அவர் இன்னும் அசர்ட்டிவாக edappadi palanisamiயை பலகீனப்படுத்தினா தான் 2029 இங்கே மோடிக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து சீட்டு வரும், இந்தியாவில் தனி மெஜாரிட்டி வரும். இதுதான் திட்டம். அந்த திட்டத்துக்கு மோடிக்கு வந்து ஒரு சண்டை சேவலாக வேல்யூ அடிஷனாட்டு இருக்கிறது annamalai.
சார், நிதி ஆயோக் கூட்டம் இதை வந்து தமிழ்நாடு இல்லாம கர்நாடகா மற்ற ஒரு 4-5 மாநில முதலமைச்சர்கள் புறக்கணிச்சிருக்காங்க. அதாவது அங்க கலந்துக்க போறதா இருந்தாரு, இப்போ இந்த பட்ஜெட்டை பார்த்து முதலமைச்சர் வந்து அதை புறக்கணிச்சிட்டாரு. இதை எல்லாரும் ஒரு தரப்பு எதிர்க்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கு அவர் போயிருந்தா தமிழகத்துக்கு இதெல்லாம் தேவை, இந்த வளர்ச்சி திட்டங்கள்லாம் தேவை, அதெல்லாம் முதலமைச்சர் சொல்லி அங்க நிதியை வாங்கலாமே, ஏன் போல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்துக்கள் சொல்றாங்க. சார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு நியாயமான கருத்து தான். பட்டு யூபிஏ கவர்மெண்ட்டு பட்ஜெட் போடும்போது மோடி என்ன பேசியிருப்பாங்க நம்ம எடுத்து பார்த்தோம்னா, குஜராத் முதல்வராக என்ன எடுத்து பேசணும்னா ஸ்டாலின் is in politics, அது அப்படி தான் பேசுவாங்க.
ஓகே சார். ஆ சரி.
அதை நம்ம பெருசாக போட்டு அதில் வியாக்கியானம் பண்ணதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது பாஜக லீடர்ஸ், அது அவருக்கு அரசியல், அது அவருக்கு அரசியல்.
இப்போ நீங்க அவர் போகாதது ஓகே தான் அப்படின்னு ஆதரவிக்கிறீங்க. ஆனா ஆக்சுவலி போய் ஒருவேளை அவர் போயிருந்தா இது நடந்திருக்கலாம் அப்படின்னா நீங்க ஏதாவது சொல்வீங்களா? ஒருவேளை இது போயிருந்தா இது நடந்திருக்கலாமோ இந்த கூட்டத்துக்கு அப்படின்னு.
அதாவது இவருக்கு எம்பிக்கள் வந்து சூப்பர் ஃப்ளூஸ் தான். நான் இவருக்கு சொல்லலை, ஜெயலலிதா மீறி இந்தியாவில் எதுவும் நடக்கான்னு 2014 ஒரு கூட்டம் கேட்டு வந்தப்புறம் கூவிட்டு இருந்தாங்க.
ஓகே சார். மோடியா லேடியான்னு வந்தது. ஆமா
அப்போ ஹரிஹரன் நம்ம தம்பி தான், ரொம்ப நேர்மையான பையன், நல்ல பையன்.
ஆமா. ஓகே.
தந்தி டிவியில் ஜெயலலிதாவுக்கு பார்லிமெண்ட் எம்பிக்கள் வந்து மோடிக்கு சூப்பர் ஃப்ளூவஸு, ராஜ்யசபா இன்அடிக்குவேட்டு, அதனால மோடியை ஜெயலலிதா வச்சு அங்கே ஒன்றுமே இல்லைன்னு, அதனால ஜெயலலிதா மோடிக்கு தயவு வேணுங்கிறதுனால அவங்க மோடிக்கு பொறுப்பு கவர்னர் சென்னமேனி வித்யாசாகர் ராவை பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா, மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதா பரிதாபமாக வந்து அப்படியே வந்து வரவேற்றாங்க, வழி அனுப்புனாங்க.
ம். ஓகே. ம்.
இப்போ ஜெயலலிதாவுக்காக கொஞ்சம் பேர், ஜெயலலிதாவை இப்போ எல்லாரும் விட்டுட்டாங்க, அதை விடுங்க. அப்போ 10.5 வச்சு தான் 10.5 வச்சு தான் எடப்பாடிக்கே ஓட்டு கிடச்சிருக்கு.
யாரும் பேசுறதே இல்லை அவங்கள பத்தி.
அப்போ ஓபிஎஸ் மட்டும் கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பார். ஏன்னா அவர் அந்த பரதன்னு அவரை சொன்ன அந்த இதுக்கு மட்டும் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த அம்மையார் வந்து ஆப்சிக்யூஸாக பிஹேவ் பண்ணி சென்னமேனி வித்யாசாகர் முன்னாடி அவங்க நின்னாங்க. காரணம் 37 எம்பி இருந்தோம், ராஜ்யசபா எம்பி இருந்தோம், அது லோக்சபா சூப்பர் புளுவஸ், ராஜ்யசபா இன்னாடிக்குவிட்டு. இதைத்தான் நான் இவர் நம்ம ஹரிஹரன்கிட்டே கொஞ்சம் ஜெயலலிதாவுக்கு சாப்பிட்டான தம்பி தான், அவர்கிட்டே நான் ஓப்பனாக தந்தி தொலைக்காட்சியிலே நெறியாளர்கிட்டே ஓப்பனாக நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே சார்.
இன்றைக்கும் ரெக்கார்டு எடுத்து பார்த்துக்கலாம். ஸ்டாலினுக்கு எம்பிக்களுக்கு பொசிஷனும் அப்படித்தான். என்றாலும் இன்றைக்கி வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்னால, அன்றைக்கி மெஜாரிட்டி கவர்மெண்ட், மைனாரிட்டி கவர்மெண்ட்னால ஜெயலலிதாவோட ஸ்டாலினுக்கு ஒரு கூட கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் உண்டு.
ஆமா
நம்ம யதார்த்தத்தை நம்ம பேசுகிறோம்.
ஆமா, 40 எம்பிக்கள்ன்றப்போ ம்.
22 20க்கு மேலே ஸ்டாலின்ட்ட இருக்கிறது மைனாரிட்டி கவர்மெண்ட்னால கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து சின்ன முக்கியத்துவத்தை கொடுப்பார்.
ஸ்டாலினுக்கு.
அது மெஜாரிட்டி கவர்மெண்ட்னால அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை ஜெயலலிதா அம்மையார் கொடுக்கல.
ஓகே.
இவங்க முழுக்க வந்து எதிர்நிலை எடுத்து பண்ணுறாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து அடுத்த அசம்பிளி எலெக்ஷன் வரணும். மோடி அங்கே பிரைம் மினிஸ்டராக இருக்கிறது கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் கிடைக்கும்.
ஓகே.
என்றாலும் நம்ம ஏமாளிகள் அவர்களுக்கு ஓசி ஓட்டுன்னு சொல்கிறனால இப்போ 2 கிறிஸ்தவ முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ்க்கெல்லாம் மைனாரிட்டி கமிஷன்லாம் அந்த கிறிஸ்டின்ஸு ஒரு பிரமலை கள்ளர் கிறிஸ்தவர் ஒருத்தருக்கு நல்ல தேர்வு, ஒரு ஃபாதர் அருண் அவரை சிறுபான்மை கமிஷனாக போட்டிருக்காங்க. ஒரு பெர்னாண்டஸ் ஒருத்தரை சிறுபான்மை நிதி கமிஷனுக்கு தலைவராக போட்டிருக்காங்க.
எல்லாம் பிளான் பண்ணி போட்டிருக்காங்க.
ஃபாரினை சேர்ந்த கிறிஸ்தவர்களுக்கு அவர் இது கொடுக்காங்க. என்றாலும் அவங்களுக்கு வந்து மோடி எதிர்ப்பு பண்ணினாலே இது போதும். என்றால் நாம் வந்து இலவச ஓட்டு, கோழைத்தனமான ஓட்டு, அது இதெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ணுறதுனால அதையும் செய்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ டிஎம்கேக்கு நிலைப்பாடு மோடியை கடுமையாக எதிர்த்தா இந்த வாக்கெல்லாம் தங்களுக்கு கன்சால்டேட் ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே. ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் எவ்ரி திங் is ஃபேர்ன்றப்போ யாரோடைய ஓட்டு வாங்கினாலும் சிறுபான்மையோ பெரும்பான்மையோ சார், இப்போ இவ்வளோமே ஆமா ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும், ஜெயிக்கணும், நான் சொல்கிறேன், நான் ஜெயிக்கணும்.
அதுதான் இப்போ இவ்வளோ தூரம் என்டிஏ கூட்டணி வந்து மெஜாரிட்டியா இருந்தா இந்த பேச்சே வராது.
அதனால தான்
இப்போ இது மைனாரிட்டிங்கிறதுனால சொல்லுங்க சார்.
நாங்களும் ஜெயிக்கணும். 2029 மோடி இந்தியாவில் தனி மெஜாரிட்டி வரணும், தமிழ்நாட்டில் கணிசமான சீட்டு வரணும் தான் நாங்களும் திங்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது நான் தப்புன்னு சொல்ல வரல.
ஓகே சார்,
ஸ்டாலின் ஜெயித்தவர், நான் ஏற்கனவே ஸ்டாலின் சொல்லிட்டேனே, கலைஞரோட மதிநுட்பமும் நுண்ணறிவும் கொண்டவர், தொடர் வெற்றியில் இருக்கக்கூடிய நான் ஸ்டாலினை, நான் மற்றவங்க மாதிரியா ஸ்டாலினை பேசியிருக்கிறேன்.
ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கீங்க.
மற்றவங்களுக்கு இன்னும் ஸ்டாலினை பற்றியே புரியலை. ஸ்டாலினுக்கு எதிர்ப்போட்டு இல்லை, மற்றவங்க எதிர்ப்போட்டை தான் ஸ்டாலின் அறுவடை பண்ணுறாருன்னு தெரிஞ்ச விஷயம் தானே. மோடி எதிர்ப்பு போட்டு கிறிஸ்டின் முஸ்லீம் அறுவடை பண்ணுறாரு, பாமக எதிர்ப்பு போட்டு பறையர் சமூகம் அறுவடை பண்ணுறாரு, நாம் தமிழர் எதிர்ப்பு போட்டு பிறமொழியாளர் அறுவடை பண்ணுறாரு.
1 இயர் ஓகே.
இப்படி 3 எதிர்ப்பு போட்ட அவர் சுகமாக அறுவடை பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னால் அவருக்கு அந்த நுணுக்கங்கள்லாம் அரசியலில் தெரியுதில்ல,
நிச்சயமா சார். அதாவது இந்த
அந்த உண்மை தெரியுதில்ல. துரைமுருகன் சொல்லியும் எதிர்ப்போட்ட இது பண்ணி நான் திருமாவளவன் கூட தான் வச்சிருப்ப என் பக்கம் இருப்பாருன்னா அவர் காட்டினார்ல. ஸோ அவருக்கு அரசியல் செய்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த மோடி is in politics, இந்த கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், என்டிஏ கவர்மெண்ட் தான் மெஜாரிட்டி கவர்மெண்ட்டு, பாஜகவுக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். 2 ஸ்டேட் லீடர்ஸையும் மதிப்பு கொடுத்தான் தீரணும். இன்னும் 29லையும் பீகாரில் ஸ்வீப் பண்ணணும், ஆந்திராவில் ஸ்வீப் பண்ணணும்னா இதுதான் வழி.
பண்ணணும். ஸோ அப்போ இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைபட்சமா இருந்தாலும் வேற வழி இல்லாததுனால இந்த பட்ஜெட்டை ஒத்துக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுக்கு தான் இப்போ வந்திருக்கு.
ஒத்துக்கிடாமல் என்ன பண்ணுவீங்க? பட்ஜெட் போடுறது கடமைப்பட்டவங்க அவங்க, அவங்க அதிகாரம், அவங்க போட்டிருக்க பட்ஜெட் நீங்கள் விமர்சனம் பண்ணலாமே தவிர ஒத்துக்காமல் என்ன பண்ணிட முடியும்?
வேற வெறும் ஆப்ஷனும் கிடையாது சார். ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்னு வரும்போது என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அதை மென்ஷனும் பண்ணிடுறாங்க எல்லாருமே. இப்போ இந்த ஒன்றிய அரசோட பட்ஜெட்டை பார்க்கும்போது அது ஒரு தலைபட்சமா இருந்தாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தை அதை ஒத்துக்கிட்டு ஆகணும். ஏன்னா வரி குறைப்பு அது வந்து ஆதரிக்கத்தக்கது, ஏஞ்சல் வரி குறைப்பு குறைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சலுகைகள் இருந்தாலுமே ஒருவேளை பார்க்கலாம் அடுத்தடுத்து வர பட்ஜெட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிட்டீங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய பட்ஜெட்டு மோடிக்கு தனி மெஜாரிட்டி 29 வரக்கூடிய, இந்தியா ஃபுல்லாக சீட் எடுத்து 29 வரக்கூடிய அளவுக்கு இருக்கும். தமிழ்நாட்டிலையும் கணிசமான சீட்டு 29 ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். நிம்மதியாக இருங்க எல்லாரும் தமிழர்கள்.
நிச்சயமா சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.